Hi friends, welcome to Valli lifestyle. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். வெள்ளிக்கிழமைக்கு காலையிலேருந்து நைட்டு வரை எடுத்த விளாக் தான். ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்ச கோயிலுக்கு நான் என் பையனை வந்து இன்றைக்கி வந்து போயிருந்தோம். அது இல்லாமல் இன்றைக்கி ஒரு ரெசிபி வந்து உள்ளே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி காலைல டே வந்து அஞ்சு முக்காலுக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் பஸ் ஷிஃப்ட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க. பாப்பாவும் அவங்க ஃப்ரெண்டு வந்து கூட்டி போயிருச்சு. நான் கூட்டி போகிறேன் ஆண்டி ஸ்கூலுக்கு அப்படின்ச்சு. சரின்னு சொல்லிட்டு பாப்பாவும் அவங்க ஃப்ரெண்டு வந்து கிளம்பிட்டாங்க. என்றைக்காவது ஒரு நாளைக்கு வந்து அவன் ஃப்ரெண்டோட வந்து போயிடுவா. இன்றைக்கி அதனால் அனுப்பி வச்சுட்டேன். அனுப்பி வச்சுட்டு குளிச்சுட்டு வந்தேன். எனக்கு என்னைக்கு இல்லாமல் எனக்கு வெள்ளனே பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு உடனே வந்து முதல் வேலையாக தோசை ஊற்றி சாப்பிட்டேன். அதனால் வியாழக்கிழமை பாத்திரம் விளக்கி பூஜை பாத்திரம் விளக்கி வீடெல்லாம் க தொடச்சி அதுக்கப்புறம் பூஜை க்ளீ பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த வேலை பார்க்கவே வந்து ரொம்ப டயர்டாயிருச்சு. இன்றைக்கி காலைல தான் பூஜை பாத்திரத்துக்கெலாம் வந்து பொட்டு குங்குமம் எல்லாம் வந்து வச்சு வச்சுட்டு அப்படியே வந்து பூவெல்லாம் வந்து வச்சுட்டு அப்படியே வந்து பூ பூஜை ரூம் வந்து அப்படியே வந்து அழகாக வந்து ரெடி பண்ணியாச்சு. அப்படியே காலையில் பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டு நல்லபடியாக வந்து சாமி வந்து கும்பிட்டு முடிச்சாச்சு. இந்த கோயிலுக்கு ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு முடிவு பண்ணிக்கிட்டே இருந்தேன். போகவே முடியலை. போன வாரம் ஃப்ரெண்டு கூட கூப்பிட்டுச்சு வாங்கன்னு. அப்போ வந்து நம்மளால் போக முடியலை. சரி இன்றைக்கி வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு முடிவு பண்ணியிருந்தேன். நானும் தம்பியும் வந்து பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு வீட்டில் அதுக்கப்புறமே வந்து வீட்டில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. எல்லாத்தையும் வந்து முடிச்சுட்டு அப்படியே கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். திடீர்னு முடிவு பண்ணனால வீட்டில் கொஞ்சம் வேலை வந்து அதிகமே வந்து இருந்துச்சு. இன்றைக்கி வேலையெல்லாம் பெண்டிங் ஆச்சுன்னா அப்போ நம்ம தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் வந்து முடிச்சு வச்சு தான் வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பியிருந்தேனே. பன்னெண்டு மணி வரை நட சாத்தியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி மெதுவாக போய்க்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நானும் தம்பி வந்து பஸ் ஏறி வந்துட்டோம். ஃபஸ்ட் டைம் வந்து தனியாக வந்து கோயிலுக்கு வந்து வர்றோம். ஹஸ்பண்ட் தான் எப்போதும் எங்கே போனாலும் கூட்டி போவாங்க. சரி நம்ம போயிட்டு தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு பஸ் ஏறி வந்துட்டோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா மேலூரில் இருக்கவங்களுக்கு தெரியும். இந்த கோயில் என்ன கோயில் அப்படின்னா சூரக்குண்டு முனி கோயிலுக்கு தான். இந்த கோயிலுக்கு வந்து சாமி வந்து கும்பிட்டோம். மூணு தடவை சுற்றி வந்துட்டு அப்படியே வந்து ரிலாக்ஸாக வந்து பையன் வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தார். ரிலாக்ஸாக உட்காரலாம்னு சொல்லிட்டு உட்காந்தா நான் உட்காந்தது ஏன்டா அப்படின்னு சொல்லி என் பையன் வந்து பண்ணிட்டான். ஏன் நம்ம வேலில் வந்து வச்சுருக்காங்க, எதுக்கு அங்கே பொட்டு வைக்கிறாங்க, ஏன் எலுமிச்சை பழம் கொண்டு வராங்க அப்படின்னு வரிசையாக வந்து அடுக்கிக்கிட்டே போனான். கேள்வி கேட்டே இருந்தான். வந்தவங்க எல்லாம் இவனையே தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒருத்தவங்க ஒரு குட்டி பையன் வந்து குட்டி வந்தாங்க. அதை வந்து மேலே ஏறவும் அம்மா நானும் மேலே ஏறி போய் சாமி கும்பிடவா அப்படின்னா நாங்களும் வந்து சரி போ அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் மேலே போயிட்டு சாமி வந்து கும்பிட்டான். அங்கே வந்து பூ வந்து கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்து எனக்கு வந்து கொடுத்தான். அவங்க சொன்னாங்க சின்ன பையன்ப்பா நீ படியேறி வர முடியாது அப்படின்னாங்க. நான் பெரிய பையன்தான் அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்தோம்னா திரும்பி வந்து ரிலாக்ஸ் வந்து ஒரு அரை மணி நேரம் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கிட்ட நாங்கள் வந்து கோயிலே வந்து ச இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் ரிலாக்ஸாக வந்து கிளம்பியே வந்தோமே. கோயிலேருந்து வெளில வந்ததுக்கப்புறம் நான் வந்து கேட்டேன் பக்கத்தில் எப்படி பஸ் ஏறுறது அப்படின்னு கேட்டேன். ஏன்னா வரும்போது இங்கே தான் வரணும்னு தெரியும், போகும்போது பைபாஸ் ரோடாக அதை கிராஸ் பண்ணி தான் போகணும். கரெக்டாக கிராஸ் பண்ணி போய் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நின்றேன். அதுக்கப்புறம் ஃப்ரீ பஸ் வந்துச்சு. அதில் ஏறி வீட்டுக்கு வந்து வந்துட்டோம்.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டை வந்து ஃபோன் பண்ணி சொன்னேன், கோயிலுக்கு போயிட்டே வந்தேன் அப்படின்னு. சரி அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி நான் சாயந்தரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து போயிட்டு வந்த அதுக்கும் ஃப்ரெண்டு கொடுத்த தர்பூசணி வந்து இருந்துச்சு. அதை அப்படியே வந்து ஜூஸ் போட்டு அப்படியே வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட்டு நான் தம்பி குடிச்சிட்டு பாப்பா கொஞ்சம் வச்சுருந்தோம். காலையிலே மாவு கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். அப்படி ஈவினிங் போல் மாவு வந்து அரைக்கலாம்னு சொல்லிட்டு மாவு வந்து அரைச்சி முடிச்சிட்டேன். ஒருத்தவங்க கேட்டாங்க, நீங்கள் மட்டும் எப்படி கிச்சன் வந்து நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னு. நான் வந்து மெயினாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா, சமைச்சு முடிச்ச உடனே கையோட முடிஞ்ச அளவு வந்து பாத்திரத்தை வந்து விளக்கிட்டு அப்படியே அடுக்கோட டப்பா எல்லாத்தையும் வந்து நல்லா டீப் க்ளீன் வந்து பண்ணி விட்டுருவேன். அப்படி க்ளீன் பண்ணி வச்சாலே வந்து நமக்கு பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அடுத்த டைம் வந்து எந்திரிச்சு வந்து சரி அப்புறம் விளக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா அப்புறம் அப்புறம் சொல்லி பாத்திரம் வந்து குமிஞ்சிரும். அப்போ வந்து நமக்கு வந்து விளக்கும் போது வந்து ரொம்ப வந்து டயர்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். நானாக கையோடயே வந்து சமைச்சேனா சமைச்ச பாத்திரம் விளக்கிடுவேன், மாவு அரைக்கிறேன்னா மாவு அரைச்ச பாத்திரத்தை விளக்கிடுவேன். அப்புறம் ஜூஸ் எதுவும் போடுறேன்னா கையோட கையோட வந்து பாத்திரத்தை வந்து கழுவி கழுவிடுவேனே. அப்போ தான் நமக்கு வந்து ரொம்பவே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். வேணா அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடு எப்போயுமே வந்து கிச்சன் வந்து நல்லா வந்து மெயின்டைன் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா நான் மட்டும் தானே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் ஹால்லாம் வந்து எத்தனை தடவை ஒதுங்க வச்சாலுமே திரும்ப திரும்ப ஒதுங்க வச்சு தான் இருக்கணும். ஏன்னா குட்டீஸ் இருக்காங்களா, பறை போட்டுருவாங்க. மெயினாக எங்கள் பாப்பா சொல்ல வேணாம், ஒரு பொருளை எடுத்தால் வைக்கவே வைக்காது, பத்து தடவை சொன்னால் தான் வைக்குமே. சரி அப்படின்னு சொல்லி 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 பார்த்துட்டு அப்புறம் நானே எடுத்து வச்சிருவேன். எங்கள் வீட்டில் இப்படி தான் பண்ணுறாங்க, உங்கள் வீட்டில் எப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கையோடையே வந்து பாத்திரம்லாம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து காஃபி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து வெளில போய் ரிலாக்ஸாக வந்து உட்காந்துருந்தேன். அதுக்கப்புறமே வந்து சாயந்தரமாக சாமி வந்து கும்பிடலாம்னு சொல்லி சாமி வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டேன். வெள்ளிக்கிழமையானால் அது காலையிலே சாயந்தரம் ரெண்டு நேரம் வந்து எப்போயுமே வந்து வார வாரம் வந்து சாமி வந்து கும்பிட்டுருவேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து காலைல வேலைக்கு போனாங்க, நைட்டு எட்டு மணிக்கு தான் வருவாங்க. நான் ஃபோன் பண்ணி கேட்டேன் என்ன சாப்பாடு செய்ய அப்படின்னு. சாப்பாடு வச்சு வைப்பா அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு முடிவு பண்ணி தக்காளி சோறு வந்து ரெடி பண்ணிட்டேன். இது கூடயே முட்டை கிரேவி வந்து ரெடி பண்ணிட்டேன். இது வந்து முட்டை கிரேவி ரெசிபி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி சாரில் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடயே ரெண்டு தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு வந்து போட்டு இது கூடயே வந்து பச்சை அரைச்சி வச்சதில் வந்து இதில் வந்து ஊற்றிட்டு இது கூடயே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டிருக்கேன். இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலாத்தூள், இது கூட தேவையான அளவு உப்பு எல்லாம் வந்து போட்டு நல்லா வந்து பச்சை பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து கலக்கி விடணும். தண்ணி தேவைப்படுற அளவு வந்து ஊற்றிக்க வேண்டியது தான். ஊற்றிட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டு கொதிச்சதுக்கப்புறம் ரெண்டு முட்டை வந்து அவிச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். டைப்பில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்க வேண்டியதான். பார்த்துட்டு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இது கூட மல்லித்தழை வந்து தேவையான அளவு வந்து தூவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து சிம்மில் வச்சுட்டு அவ்வளோதான், சர்வ் பண்ணிக்க வந்தது தான். ஆனால் முட்டை கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது சோ சோறுக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி தோசை எல்லாத்துக்கும் ரெடி ஆயிரும். இது கூடயே உருளைக்கிழங்கு கொஞ்சம் ரெண்டு வந்து வறுத்து வச்சுருந்தேன்.
நைட்டு வந்து நல்லா டின்னர் வந்து நல்லா சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சூடாக வந்து நைட் டின்னர் வந்து சாப்பிட்டோம். தக்காளி சோறு வச்சாச்சா, இது கூட முட்டை கிரேவி வச்சு எல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுட்டு உட்காந்துருந்தேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு இங்கிட்டு போகிறாரு அங்கிட்டு போகிறாரு, என்னடான்னு பார்த்தா வந்து திடீர்னு வந்து
ஸ்டைலில் ஹாப்பி உமன்ஸ் டேன்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து கொடுத்தாரு. சாரிப்பா, என்னால் வெளில போக முடியல, இன்னொரு டைம் வந்து பெருசாக வாங்கி தரேன் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு
பரவாயில்லப்பா எனக்கு நீங்கள் விஷ் பண்ணதே போதும் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து விஷ் பண்ணிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸாக வந்து சாப்பிட்டோம். ஒம்பதரை மணி ஆச்சு சாப்பிட. சாப்பிட்டுட்டு அதுவும் நைட் டைமில் இருந்தால் மிச்சம் வேஸ்ட் ஆயிரும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து சாப்பிடவும் மூச்சு திணற அதுக்கு வர மட்டும் தான் வெளில நின்று ஒரு அரை மணி நேரம் வந்து நடந்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமே வந்து வெளில ரிலாக்ஸாக வந்து ஹஸ்பண்ட் வந்து உட்காந்துட்டாங்க. ஒரு பதினோரு மணி வரை வெளில உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கவே போனோம். இன்றைக்கி டே எனக்கு அஞ்சு முக்கால் ஆரம்பிச்சு நைட்டு பதினோரு மணிக்கு தான் முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் நம்புறேன். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.